ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை தண்டனை வேண்டும். இந்த தலைப்புல இருக்க போது, காட்டுல ஒரு புலி ஒண்ணு வசிச்சுட்டு இருக்கு. அதுக்கு ஓடி ஆடி இரை தேடுறதுக்கு ரொம்பவும் சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம இருக்கிற இடத்துக்கு இடை வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம்னு யோசிக்குது. அப்படி ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் அதோட மனசுல ஒரு எண்ணம் வருது. உடனே அதை செயல்படுத்தலாம் நினைச்சிட்டு காட்டுக்குள்ளே ஒரு தாழ்வான பாறை இருக்கிற இடத்த தேடி போய் பாக்குது. போற இடத்துல அந்த பாறையை கண்டுபிடிச்சதும் அது மேல ஏறி உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடி தவம் செய்யற மாதிரி நடிக்குது. அப்படி தவம் செய்யற மாதிரி அது நடிச்சுக்கிட்டு இருக்க வேலையில அந்த பக்கமா ஒரு கரடி வருது. புலியோட இந்த செயலை அதை கவனிக்கவும் செய்யுது. என் ரொம்பவும் வியப்பா பார்த்துட்டு மெல்ல புலி பக்கத்துல போயிட்டு, புலியாரே புலியாரே, உங்களை பார்க்கும்போது ஏதோ தவத்துல இருக்க மாதிரி இருக்கு, முதல்ல கண்ணை திறந்து என்ன பாருங்கன்னு சொல்லி கரடி கேக்குது. கரடியோட இந்த பேச்சை கேட்டுட்டு புலி வந்து தன்னோட நடிப்பை விட்டுட்டு கண்ணை திறந்து பாக்குது. புலியோட இந்த நடிப்பு நல்ல வழியில அதுக்கு உதவி செஞ்சுச்சா இல்ல என்ன நடந்தது, இது பொய்ன்னு கண்டுபிடிச்சவங்க என்ன செஞ்ச மாதிரியான தண்டனையை புலிக்கு கொடுத்தாங்க, என்ன நடந்ததுங்கிற முழு விவரத்தை நீங்க என்னோட சேனல்ல போய் பாருங்க. நன்றி.